Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்த Amaran திரைப்படத்துடைய நூறாவது நாள் இன்னைக்கு. அந்த நூறாவது நாள் விழா வந்து fourteenth February four P M onwards. Venue வந்து கலைவாணர் அரங்கம், சென்னை. இது வந்து எப்படின்னா பை இன்விடேஷன் ஒன்லி. யார்கிட்ட இன்விடேஷன் இருக்கோ அவங்க தான் போக முடியும். Kamalhaasan and Sony Pictures International Productions present Sivakarthikeyan Amaran, written and directed by Rajkumar Periyasamy, a G V Prakash musical, action Anbariv, produced by Kamalhaasan, Sony Pictures International Productions, R Mahendran. Hundred அப்படின்னு போட்டு ஃபோர்டீன்த் பிப்ரவரின்னு போட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங் நாலு மணிலேருந்து இந்த நிகழ்ச்சி ஆரம்பம். இதுல பங்கு பெற்ற எல்லாருக்குமே விருதுகள். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் இந்த படத்துல ஒர்க் பண்ணாங்களோ, அது வந்து சீஃப் டெக்னீஷியன்ஸ், அதாவது கதாநாயகன், கதாநாயகி, அதுக்கப்புறம் cinematographer, music director, art director அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசியில இருக்கக்கூடிய பிஆர்ஓ வரைய யார் யாரெல்லாம் இந்த படத்துக்கு பிஆர்ஓவா இருந்தாங்க, சிங்கர்ஸா இருந்தாங்க, எல்லாருடைய ஒவ்வொருத்தரையும் யாரையுமே விடாம இப்ப எல்லாருக்கும் ஷீல்டு கொடுக்க போறாங்க. அநேகமாக நேத்திக்கே வந்து பல பேருக்கு அதுல பாதி பேருக்கு ஷீல்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்தா நே நேரம் ரொம்ப ஆகுங்கிறதுனால. விக்ரம் படத்துக்கு எப்படி பண்ணாங்களோ, விக்ரம் நூறாவது நாள் விழால நானூறு ஷீல்டுனா அதுல வந்து ஒரு இருநூறு ஷீல்டை வந்து கமல் சார் ஆபீஸ்லயே கொடுத்துட்டாரு. ஆஹ் இப்ப வந்து Sivakarthikeyan பாதி பேர் கொடுத்துருப்பாரு, கமல் சார் பாதி பேர் கொடுத்துருப்பாரு. பாக்கி இருக்கக்கூடிய ஒரு இருநூறு ஷீல்டை வந்து மேடையில கொடுப்பாங்க. அப்படிதான் இருக்கும். தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாமே, ரெட் ஜெயிண்ட்டு, அதே மாதிரி தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக இது நடக்க போகுது. அதாவது நிஜமான நூறாவது நாள் விழா கடைசியா நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நடந்தது. விக்ரம் படத்துக்கு தான் நடந்தது. ஏன்னா விக்ரம் படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மூணு ரிலீஸ் ஆச்சு. அது வந்து அந்த வருட கடைசியில வந்து நூறாவது நாள் விழா மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்பட்டது. ஸோ அதுல வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு பெரிய அளவு பண்ண, அதுக்கு முன்னாடியே பல்வேறு விருந்தெல்லாம் வச்சாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கும் மிகப்பெரிய, இந்த படத்துடைய ஆரம்பம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரடியூசிங் Amaran அண்ட் இன்ட்ரோடக்ஷன் ஒரு கமல் சார் வந்து அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி கமல் சார், Saipallavi, Sivakarthikeyan, அதே மாதிரி இவங்க இந்து ரெபேகா வர்கீஸ், இவங்கெல்லாம் இருந்து ராணுவ வீரர்களோட ஃபேமிலிலாம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது ராஜ்கமலுடைய யூடியூப்ல கூட இருக்கும், Amaran அண்ட் இன்ட்ரோடக்ஷன். அதுல வந்து படத்தை பத்தி ஒரு பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இது அந்த Rajkumar periyasamy எல்லாமே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே இடத்துல, எந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அதே கலைவாணர் அரங்கத்துல நூறாவது நாள் விழாவும் நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இப்ப விக்ரம், அடுத்து Amaran, இப்ப ஹேட்ரிக் Thuglife உம் இதே மாதிரி நூறு நாட்கள் ஓடி இதே கலைவாணர் அரங்கத்துல பெரிய விழாவாக எடுக்க வாழ்த்துகள்.
நேற்றைக்கு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்மவர் Kamalhaasan அவர்களை சந்திச்சாரு. சந்திச்சு பதிவும் போட்டிருந்தாரு. மக்கள் நீதி மைய தலைவர் கலைஞானி Kamalhaasan அவர்களை சந்திச்சேன், அவர்கிட்ட வந்து சினிமா, அரசியல் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டோம் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஆஹ் இப்ப வந்து அதற்கு இமீடியட்டா பதில் கொடுத்திருந்தார். ஈவினிங்கு நெடுநாள் நீடிக்க போகும் இனிய நினைவாக இந்த சந்திப்பு அமைந்தது. அன்பு தம்பியும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அன்பிற்கும் பண்பிற்கும் என் நன்றி அப்படின்னு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு அவர் கோட் ட்வீட்டா போட்டிருந்தாரு இதுல எக்ஸ் தளத்துல. அதுல அதுக்கு வந்து பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு பாராட்டுகள் எல்லாமே இருக்கும். இதுல பல பேர் வந்து இவர் ஒரு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இப்படி பண்ணிட்டாரு அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதுல முக்கியமானவர் வந்து சுமந்த் ராமன். அவர் வந்து பல பல கெட்டப்பு, கமலா கூட அதிகமா கெட்டப் போட்டவர்னா அவர் தான். அவர் அரசியல் விமர்சகர்பாரு, கிரிக்கெட் விமர்சகர்பாரு, கியூஸ் நடத்துவாரு, எல்லா விஷயத்திலையும் அவர் வந்து கருத்து தெரிவிப்பாரு. அவருக்கு நம்ம ஆட்கள் பதிலடி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, சுமந்த் ராமனுக்கு எரியுதுன்னா தலைவர் சரியாதான் பண்றாரு அப்படின்னு அர்த்தம். சுமந்தை போன்ற அறவே காட்ட அறிவடி அடிவரடிகள் எல்லாம் Kamalhaasan இன் ஆன்மாவை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லாதவர்கள்னு சுமந்த் ராமனுக்கு ஒரு அடி. ஏன்னா சுமந்த் ராமன் வந்து ரொம்ப ஒரு வன்மத்தோட ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஏன்னா பிஜேபிக்கு எதிராக இருக்காரு, பிஜேபி சப்போர்ட்டா இவர் இல்லைங்கிறது தான் அவங்களுக்கெல்லாம். முதல்ல திமுகவே இவரை பிஜேபி பி டீம்னு சொல்லி தான் அட்டாக் பண்ணாங்க. பட் இப்ப கடைசியில பாருங்க எது உண்மை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. ஆஹ் இப்ப வந்து பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் அட்டாக் பண்றாங்க. அதுதான் நம்ம வந்து ஒரு சென்ட்ரிஸ்டா இருந்தோம்னா எல்லா பக்கமும் அடி வாங்கணுங்கிறதுக்கு இது ஒரு இது ஒரு உதாரணம். பட் நம்ம வந்து பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ்ல வந்து ஏதாவது ஒரு பக்கம் ஆதரவு ஒரு நிலை எடுத்து தான் ஆகணும். அந்த பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் தான் திமுக கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வந்தது. தனியா நின்று பார்த்து நமக்கு வெற்றி கிடைக்கலங்கிறப்பதான் இந்த முடிவு எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியன் டூ அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு பயம் என்ன, இந்தியன் டூ உடைய அவ்வளவு ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆனது இந்தியன் த்ரீ நினைச்சோம்னாலே நமக்கு அந்த ஒரு பாட்டு, அந்த நேத்திக்கு அந்த பாரா சாங்கு அதை வந்து திரும்ப ஃபோர் கேல போட்டிருந்தாங்க. Four K version Lyca YouTube சேனல்ல திடீர்னு பார்த்தா பாரா சாங்கு பயங்கரமா இருந்தது. அதை பாக்குறப்பவே நமக்கு கூஸ் பம்ப்ஸா இருந்தது. இது ஒரே பார்ட்டா விட்டிருந்தா மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். அதை அவங்க தான் கெடுத்தாங்க. ரெண்டு பார்ட்டா நாங்க பிரேக் டவுன் பண்ணி ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு பிரேக் டவுனை ரீமேக் பண்ணாலும் ஃபிளாப் ஆகுது. இந்தியனை வந்து ரெண்டு பார்ட்டா பிரேக் டவுன் பண்ணாலும் இந்தியன் டூ ஃபிளாப் ஆகுது. இந்தியன் த்ரீயை பொறுத்தவரை ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, இந்த பாட்டை பாக்குறப்போ ஒரு நம்பிக்கை வருது. அந்த பாரா சாங்கு அந்த four K version Lyca release பண்ணியிருக்காங்க யூடியூப் சேனல். அதை திரும்ப பாருங்க, பிரமாதமா இருக்கு. அது மேக்கிங்கா இருக்கட்டும், அந்த பாட்டு வரிகளா இருக்கட்டும், செம்மையா இருக்கு. அந்த பாட்டை எழுதுனது பா விஜய். சோ இந்த பா விஜய் நேத்திக்கு நான் ஒரு அவருடைய போட்காஸ்ட் பாட்காஸ்ட் வந்து அவர் ஒரு ஏஞ்சலின் ஏஞ்சலினுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு எஸ் எஸ் மியூசிக்ல. அதுல வந்து அவர் ஒரு விஷயம் சொன்னார். அதுல உலகநாயகனை பத்தி சொன்னார். என்னன்னா, அவர் வந்து கவிஞர் வாலி வந்து அவருக்கு ரொம்ப நெருக்கம். ஆஹ் அவருடைய உயிரோட இருந்தவரை அவர் கடைசி காலங்கள்ல யாரையுமே அவர் உடம்பு முடியாம ஐசியூல இருந்த பொழுது கூட பா விஜயை உள்ள விட்டுருக்காரு. அதான் பா விஜய் கிட்ட நண்பர் மாதிரி பழகுவாராம். நாம அவர் வந்து எவ்வளவு பெரிய ஆளு கவிஞர் வாலி, எம்ஜிஆர் காலத்திலேருந்து அவர் கடைசியா Sivakarthikeyan வரைய பாட்டு எழுதினவர், அவ்வளவு பெரிய ஆளுமை அவரு. எம்ஜிஆரை வந்து முதல்வர் ஆக்குனதுல அவருடைய பங்கு மிக பங்கு உண்டு அவருடைய பாடல் வரிகளுக்கு. அப்படிப்பட்டவர் என்கிட்ட ஒரு நண்பர் மாதிரி பழகுவாரு, நான் பெரிய ஆளுங்கிற மாதிரிலாம் அவர் என்னைக்குமே என்கிட்ட காமிச்சதில்லை. அதே மாதிரி கலைஞர் அவர்கள் ஆஹ் மிகப்பெரிய ஆளுமை, அவர் ஒரு சரித்திரம். அப்பேற்பட்டவர் வந்து என்கிட்ட சாதாரணமா இருப்பாரு. நான் அவரோட கான்வாயில எல்லாம் போயிருக்கேன். ஒரு தடவை ஆஹ் இதுக்கெல்லாம் போயிருக்கேன், நான் மகாபலிபுரத்துக்கெல்லாம் என்ன கூட்டு போயிருக்காரு. ஆஹ் அவரும் என்கிட்ட, அவர்கிட்டையும் நான் சாதாரணமா தான் பழகுவேன், பெரிய ஆளுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அப்ப ஒரு முறை என்னன்னா, என்னுடைய பன்னெண்டு புத்தகத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் வெளியிட்டாரு. அந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக உலகநாயகன் Kamalhaasan வந்திருந்தாரு. அப்பொழுது பன்னெண்டு புத்தகம் ஒரே நிகழ்ச்சியில பன்னெண்டு புத்தகத்தை வெளியிட்டாரு கலைஞர் அவர்கள். ஆஹ் அப்ப அந்த நிகழ்ச்சியில வந்து கலைஞானி Kamalhaasan பேசும்பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா, பா விஜய்க்கு இன்னைக்கு தெரியாது இந்த நிகழ்வுடைய இந்த விழாவுடைய வலிமையோ இதனுடைய ஆழமோ பா விஜய்க்கு இப்ப தெரியாது. ஒரு அவருக்கு ஒரு முதிர்ச்சி அடைந்த பிறகு இன்னொரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா நமக்கு இப்படி ஒரு விழா நடந்ததா, இதெல்லாம் நிஜமாவே நடந்ததான்னு அவர் நினைச்சு பார்ப்பாருன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு அன்னைக்கு புரியல, கமல் சார் சொன்னது இன்னைக்கு புரியுது. நிஜமாவே நான் வந்து எவ்வளவு பெரிய ஆள்களோட பழகிருக்கேன் அப்படிங்கிறது வந்து கமல் சாருடைய ஸ்பீச் இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்னு சொன்னாரு. அந்த அளவு அந்த வேல்யூ தெரியாதுல்ல நமக்கு சின்ன வயசுல இருக்கிறப்ப. கமல் சாரே சொல்லுவாரு, நான் வந்து சின்ன வயசுல ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் மடியில எல்லாம் தவழ்ந்தேன். அப்பெல்லாம் எனக்கு தெரியல, நான் சாதாரணமா இருந்தேன். பிற்பாடு நான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு குழந்தை நட்சத்திரமாவும் நடிக்க முடியாது, பெரிய ஆளாவும் நடிக்க முடியாம ஒரு பதினாறு பதினேழு வயசுல அப்ப வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரையோ சிவாஜியோ பார்க்கவே முடியாத ஒரு ஒரு நிலைமை வரும். அப்பதான் புரிஞ்சுது நம்ம எவ்வளவு பெரிய ஆளுகளோட எல்லாம் பழகியிருக்கோம் அப்படின்னு. அதை தான் நம்ம பா விஜய்க்கும் நம்ம உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த ரசிக சண்டை அப்படிங்கிறது வந்து எவ்வளவு கேவலமா போயிடுச்சுன்னா, விஜய், அதாவது நடிகர் விஜய், இப்ப வந்து அரசியல்வாதி விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர், அவர் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது மார்ச் மாசம் அவர் மேல முட்டை அடிப்போம், அழுகின முட்டை அடிப்போம்னு ரஜினி ரசிகர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளும் ஆட்கள் வந்து ட்விட்டர் ஸ்பேஸ் அதுல பேசியிருக்காங்க. ஆஹ் சோ அது வந்து ரஜினி தரப்புல இருந்து அவருடைய பிஆர்ஓ இது இந்த இது வந்து நாங்க வந்து கண்டிக்கிறோங்கிற மாதிரி அவருடைய பிஆர்ஓ வந்து போட்டிருந்தாரு. ஆஹ் இப்ப வந்து என்னன்னா, விஜய்க்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு உள்துறை அமைச்சகம் உத்தரவு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வழங்கி மத்திய உள்துறை உத்தரவு. சிஆர்பிஎஃப் வீரர்கள், ஆயுதம் ஏந்திய காவலர்கள் என எட்டு பேர் முதல் பதினோரு பேர் விஜய்க்கு பாதுகாப்பு. தமிழ்நாட்டிற்குள் மட்டும் விஜய்க்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லதுதான், பாதுகாப்பு கொடுத்தா நல்லதுதான்.